மொத்தம் பதினாலு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியாவிலேயே மிகவும் குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வர்ற முக்கியமான ஆற்றுல ஒன்று தான் அமராவதி ஆறுங்க. அந்த ஆற்றுலேருந்து சரியாக ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் சுற்றிலுமே வயல் பூமிகளுக்கு பக்கத்தில் தென்னை, வாழை, கரும்பு போடக்கூடிய வருடம் முழுவதும் நல்ல தண்ணீர் வசதி இருக்கிற ஏரியாவில் இந்த தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோட்டத்தினோட அனைத்து தகவல்களும் நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி AV Real Estate டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ப்ராப்பர்ட்டினோட மொத்த ஏரியா பதினாலு ஏக்கருங்க. அதில் ஒரு ஏழு ஏக்கர் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒம்பது வயசு இருக்கக்கூடிய நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரமுங்க. ஆறு ஏக்கரில் கன்று மரம் இருக்குங்க. கன்று மரத்தினோட வயசு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆகுதுங்க. டோட்டலாக பதிமூணு ஏக்கர் தென்னை மரங்க. ஒரு ஏக்கர் வந்து எம்டி லேண்ட் வந்துருங்க. இந்த பூமியினோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னை, வாழை, கரும்பு, நெல் இந்த மாதிரி பயிர் வகைகள் மட்டும்தான் போட்டிருக்காங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் உள்ளே வந்தோம்னா பூமி ரீச் ஆயிடலாங்க. ஐநூறு அடிக்கு வர்றதுக்கான தடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் தடம்ங்க. அதனோட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலம் மண் தடங்க. பூமியோட்டியே பெரிய செக் டேம் ஒன்றும் இருக்குங்க. அதில் வந்து எப்பவுமே தண்ணி இருக்குங்க. அதாவது தண்ணி வசதியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல காய்ப்பில் பராமரிப்பில் இருக்குங்க. அதிக மாத வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்புங்க. காய்ப்பில் இருக்கிற மரமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு ஏக்கருங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு மரங்க. காய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் மரத்தை பார்த்தாலே தெரியுங்க. மரத்தோட வயசுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. ஒரு எட்டு வயசு மரம் தாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் வரைக்கும் நல்ல காய்ப்பில் இருக்குங்க. தேங்காய்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குங்க. அதே அளவுக்கு தேங்காயினோட சைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நீங்கள் தோப்பை வந்து நேரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. மீதி ஆறு ஏக்கருமே பார்த்திங்கன்னா போட்டு ஆறு மாதம் ஆகுதுங்க. அதுவுமே நாட்டு வெரைட்டி தாங்க. இன்னும் கரெக்டாக ஒரு நாலு வருஷத்தில் ஃபுல் ஈல்டுக்கு வந்துருங்க. இந்த தோப்பினோட பாசன வசதிக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. அது போக ரெண்டு போர் இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு போருங்க. இந்த போர் வந்து கம்ப்ரஸர் மூலமாக ஓடிட்டு இருக்குதுங்க. ரொம்ப ட்ரை சீசனில் மட்டும்தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி ஐடியலாக தான் இருக்குங்க. கிணறே வந்து போதுமானதாக இருக்குங்க. மொத்தம் பதினாலு ஏக்கருக்கு இந்த ஒரே ஒரு கிணறு தான் இருக்குங்க. ரொம்ப பெரிய கிணறுங்க, ஆழமான கிணறுங்க. ஏழு ஏக்கர் பெரிய மரம், ஆறு ஏக்கர் சின்ன கன்று மரம், மீதி ஒரு ஏக்கர் விவசாய நிலம். மொத்தம் பதினாலு ஏக்கர். கிணத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க. அது வந்து லேபர் தங்கறக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஓனர் தங்கறக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து அவங்க ஸ்டோர் ரூமாக அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜுக்கு பக்கமாகவே அமைஞ்சிருக்கிறதுனால வேலையாட்கள் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
மற்ற ஏரியாவை கம்பேர் பண்ணும்போது இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வேலையாட்களோட சம்பளம் குறைவாக இருக்குங்க. முப்பது பர்சன்ட் வரைக்கும் மற்ற ஏரியாவோட கம்மியான சம்பளத்திலேயே வேலையாட்கள் கிடைக்குங்க. தென்னை மரத்தினோட காய்ப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான காய்ப்பில் இருக்குங்க. இந்த மாதிரி தோப்பு பார்த்தீங்கன்னா பத்தில் ஒரு தோப்பு தான் இந்த அளவுக்கு நல்ல பராமரிப்பில் நல்ல காய்ப்பில் இருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதியோடு எல்லாமே அமைஞ்சு வரக்கூடிய தோப்பாக இருக்குங்க. இந்த தோப்பை நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல செழிப்பான ஏரியாவில் நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. நீங்கள் முழு நேர விவசாயத்துக்காக ஒரு நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்துட்ருக்கீங்க. அது போக மாத வருமானம் அதில் வரணும், ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. நீங்கள் வாங்கி நல்லா டெவலப் பண்ணி ஃபென்சிங் போட்டு எல்லா மரமே வந்து காப்புக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ரேட்டுக்கு ரீசேல் பண்ணுற அளவுக்கு தகுதியான ஒரு லேண்டுங்க. இல்லை உங்களோட நோக்கம் வந்து முழு நேர விவசாயம் மட்டும்தான், இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாதுன்னா அதுக்கும் இந்த பூமி செட் ஆகுங்க. நல்ல மாத வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பாக கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இருக்குங்க. குறைவான முதலீட்டில் அதிக ஏரியாவில் தென்னந்தோப்பு உங்களுக்கு வேணும், அதுவும் நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் இந்த பூமி உங்களுக்கு நல்லபடியாக செட் ஆகக்கூடிய பூமிங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஆறு மாதமான கன்று மரம்ங்க. எல்லாமே நாட்டு வெரைட்டி தான் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டாங்க. நல்ல தண்ணீர் பாய்ச்சல் நடந்துகிட்ருக்குங்க. நாட்டு வெரைட்டியாக இருக்கிறனால எல்லாமே முழு காய்ப்புக்கு வர்றதுக்கு கரெக்டாக நாலு வருஷம் ஆயிருங்க. இந்த பூமிக்கு சுற்றிலுமே எல்லா விவசாய நிலங்களாக இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ்லாம் நிறையா இருக்குங்க. நல்ல பாதுகாப்பான ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் தார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா முப்பது அடி அகல மண் தடங்க, நேராக நம்ம லேண்டுக்கே வந்துடலாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக எண்பது கிலோமீட்டரில் இந்த பூமியை ரீச் ஆயிடலாங்க. திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக அறுபது கிலோமீட்டருங்க இந்த பூமிக்கு வர்றதுக்கு. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தி ஏழு லட்சம் கேட்குறாங்க. இதுலேருந்து சின்ன நெகோசியேஷனும் இருக்குங்க. விலை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பதினாலு ஏக்கரில் ஏழு ஏக்கர் காய்ப்பில் இருக்கக்கூடிய பெரிய மரம்ங்க. ஆறு ஏக்கர் வந்து கன்று மரம்ங்க. மீதி ஒரு ஏக்கர் எல்லாம் சேர்த்து ஆவரேஜ் ப்ரைஸாக கேட்குறாங்க. மொத்தம் முப்பத்தி ஏழு லட்சங்க. அதுலேருந்து சின்ன நெகோசியேஷன் இருக்குதுங்க. முப்பத்தி அஞ்சு லட்சம் பர் ஏக்கருக்கு ஃபைனல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த பூமியை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.